மகாபாரதம் குருட்சேத்திர போரில் பெரும் உயிர் சேதம் ஏற்பட்டது. அதற்கு தானே காரணம் என்று மனம் வருந்தினார் யுதிஷ்டிர மகாராஜா. அவரின் கேள்விகளுக்கு பிதாமகர் பீஷ்மர் ஒரு சிறிய கதையின் மூலமாக அவருக்கு பதில் அளிக்கிறார். பிதாமகர் பீஷ்மர் யுதிஷ்டிரரிடம், நீ கடவுளையும் கர்மாவையும் காலத்தையும் நம்பி இருக்கும்போது எதற்காக நீ அனைத்திற்கும் உன்னையே காரணகர்த்தாவாக நினைக்கின்றாய்? இது தொடர்பான கதை ஒன்றில் மரண புருஷர், கால புருஷர், புத்திசாலி பெண்மணியான கௌதமி, வேடன் மற்றும் ஒரு பாம்பு இவர்களுக்கிடையே நடைபெற்ற உரையாடலை கூறுகிறேன் கேள் என்று பீஷ்மர் கூறத் தொடங்கினார். ஒரு காலத்தில் கௌதமி என்ற ஒரு மூதாட்டி இருந்தாள். அவள் பொறுமை மற்றும் மன அமைதியின் சிகரமாக திகழ்ந்தாள். ஒரு நாள் அவளுடைய மகன் பாம்பு கடித்து இறந்து விட்டான். அப்போது அர்ஜுனகா என்ற கோபக்கார வேடன் ஒருவன் அவளுடைய மகனை கடித்த பாம்பை கயிறால் கட்டி எடுத்து வந்து கௌதமியிடம் காண்பித்தான். பின் அந்த வேடன் அவளிடம் கூறினான், மதிப்பிற்குரிய பெண்மணியே, இந்த கொடும் நாகம்தான் உன் மகனை கொன்றுள்ளது. இந்த பாவியை எவ்வாறு அழிப்பது என்று உடனே உத்தரவிடு. இந்த பாம்பை நெருப்பிலிட்டு கொளுத்தவா அல்லது கண்டம் துண்டமாக வெட்டி வீழ்த்தவா? சிறுவனை கொன்ற இந்த துரோகி உயிரோடு இருக்கக்கூடாது என்றான் அவன். அதற்கு கௌதமி வேடனிடம் கூறினாள், மதியற்ற அர்ஜுனகா, இந்த பாம்பை விட்டுவிடு. இதனை நீ கொல்ல வேண்டாம். முட்டாள்களே தனக்காக காத்திருக்கும் விதியை புறக்கணிப்பார்கள். அவர்கள் தன்மேல் பாவச் சுமைகளை சுமத்திக் கொள்வதற்கு அஞ்சுவதில்லை. அதே சமயம் அறிவுடையவன் தன்னை ஒழுக்க விதிகளுக்கு கட்டுப்பட்டு விதிமுறைகளுக்கு உட்படுத்திக் கொள்வான். அவன் கப்பல் கடலை கடந்து செல்வது போல இந்த பாவ சாகரத்தை கடந்து விடுகிறான். ஆனால் தன்னுடைய பாவ செயல்களால் சுமையை ஏற்றிக் கொள்பவன் நீருக்குள் எய்தப்பட்ட அம்பை போன்று காணாமல் போய்விடுகிறான். இந்த பாம்பை கொல்வதின் மூலமாக எனது மகன் மீண்டும் உயிருடன் எழுந்து வரப்போவதும் இல்லை. இதனை கொன்று நான் அடையப்போவதும் எதுவும் இல்லை. மென்மேலும் இதனை துன்புறுத்தாமல் உயிருடன் விட்டுவிடு என்றாள் கௌதமி. அதற்கு வேடன், மகாத்மாக்கள் மற்ற உயிரினங்களினால் ஏற்படும் துன்பங்களை பொறுத்து கொள்வார்கள் என்பது நான் அறிந்ததே. ஆனால் உங்களால் இப்போது சொல்லப்பட்டவைகள் அனைத்தும் சுய கட்டுப்பாடு உள்ளவனுக்கே பொருந்தும். உங்களைப் போன்ற மீளா துயரத்தில் ஆழ்ந்துள்ளவர்களுக்கு அது பொருந்தாது. எனவே நான் இந்த பாம்பை கொன்றே தீருவேன்.
மனம் அமைதியாக இருக்கும்போது காலமே அனைத்திற்கும் காரணம் என்று நினைக்கும் பெருந்தன்மையானவர்கள் கூட நடைமுறை என்று வரும்போது உடனடியாக பழிவாங்குவதின் மூலமாகவே தங்களுடைய துயரத்தை போக்கிக் கொள்கின்றனர். இவ்வாறு அந்த வேடன் கௌதமியிடம் கூறினான். அதற்கு கௌதமி, எங்களைப் போன்றவர்கள் ஒருபோதும் துயரம் அடைவதில்லை. நல்லவர்கள் எப்போதும் நல்ல செயல்களில்தான் ஆர்வம் கொள்வார்கள். இந்த சிறுவனின் மரணம் ஏற்கனவே விதிக்கப்பட்டதே. எனவே இந்த பாம்பை கொல்வதற்கு நான் அனுமதிக்க மாட்டேன் என்றாள். மேலும் கௌதமி, பிராமணர்கள் மன வருத்தத்திற்கு இடமளிக்க மாட்டார்கள். ஏனென்றால் மன வருத்தம் துயரத்தையே விளைவிக்கும். பெருந்தன்மையானவனே, கருணை கொண்டு இந்த பாம்பை மன்னித்து விட்டுவிடு என்றாள். அதற்கு வேடன், உயிரினங்களை பலியிடுவதின் மூலமாக மனிதன் தகுதி பெறுவதைப் போலவே இத்தகைய கொடிய உயிரை கொல்வதின் மூலமாக மறு உலகிற்கான தகுதியை நாங்கள் பெறுகின்றோம். எதிரிகளை கொல்வதின் மூலமாகத்தான் நாம் மதிக்கப்படுவோம். வெறுக்கத்தக்க இந்த உயிரை கொல்வதின் மூலமாக இந்த உலகில் நீங்கள் உண்மையான மதிப்பை அடைவீர்கள் என்றான். இதை கேட்ட கௌதமி, எதிரிகளை துன்புறுத்துவதன் மூலமாகவும் அவர்களை அழிப்பதன் மூலமாகவும் என்ன நன்மை உண்டாகப் போகிறது? எதிரியை அடக்கி ஆள்வதால் என்ன நன்மை கிடைக்கப் போகிறது? கருணையுடையவனே, இந்த பாம்பை மன்னித்து விட்டு விடுவதின் மூலமாக நாம் நன்மை பெற முயற்சிக்கலாமே என்றாள். அதற்கு வேடன் கூறினான், இந்த ஒரு உயிரை கொல்வதின் மூலமாக எண்ணற்ற உயிரினங்கள் பாதுகாக்கப்படும். நல்லவர்கள் துஷ்டர்களை கண்டு விலகிவிடுவார்கள். எனவே இந்த பொல்லாத பாம்பை கொல்ல வேண்டும் என்றான். வேடன் பாம்பை கொல்வதற்கு கௌதமியை அவசரப்படுத்தினான். ஆனால் கௌதமியோ தனது மகனுடைய மரணத்திற்கான பழியை பாம்பின் மேல் சுமத்த விரும்பவில்லை. அவள் வேடனுடைய மனதை மாற்றுவதற்கே முயற்சித்தாள். தனது மனதை அவள் மாற்றிக்கொள்வதாக இல்லை. அந்த சமயத்தில் கயிற்றினால் கட்டப்பட்டு வேதனையுடன் இருந்த பாம்பு பெருமூச்சு விட்டவாறு மனித குரலில் பேசியது. பாம்பு வேடனிடம் கூறியது, முட்டாள் அர்ஜுனகா, என் மீது என்ன குற்றம் உள்ளது? நானாக எதுவும் செய்யவுமில்லை, நான் சுதந்திரமானவனும் இல்லை. மரணமே என்னை இங்கு தனது தூதுவனாக அனுப்பியுள்ளது. அவனுடைய வழி நடத்தலின்படிதான் நான் சிறுவனை கடித்துள்ளேன். இதில் எனது தனிப்பட்ட கோபமோ அல்லது தனிப்பட்ட விருப்பமோ எதுவும் கிடையாது. சிறுவனின் மரணத்திற்கு நான் தனிப்பட்ட காரணமல்ல.
யாகத்தை செய்து வைக்கும் பிராமணர் தனது சுய நலனுக்காக யாகத்தில் நெய் ஊற்றுவதில்லை. யாகத்தை மேற்கொள்ள வைத்தவரின் நலனுக்காகவே அவர் யாகம் செய்கிறார். இதுவும் அதை போன்றதே ஆகும். எனவே இதில் பாவம் ஏதாவது இருந்தால் அது மரணத்திற்கே சொந்தமாகும். இவ்வாறு பாம்பு அந்த வேடனிடம் கூறியது. அப்போது மரண புருஷர் அங்கே தோன்றி பாம்பிடம் கூறினார், பாம்பே, நான் உன்னை இங்கே காலத்தின் கட்டளையால் தான் அனுப்பி வைத்தேன். எனவே இந்த சிறுவனின் மரணத்திற்கு நானோ நீயோ காரணமல்ல. காலத்தினால் செயல்படுத்தப்படும் சத்வ ரஜோ மற்றும் தமோ குணங்களே காரணமாகின்றன. உலகம் முழுவதிலும் உள்ள அசையும் மற்றும் அசையாத உயிரினங்களின் செயலும் செயலற்ற தன்மையும் காலத்தினால்தான் கட்டுப்படுத்தப்படுகின்றன. பாம்பே, உலகம் முழுவதுமே காலத்தின் கட்டுப்பாட்டில்தான் உள்ளது. இதனை நன்கறிந்த நீ எதற்காக என்னை குறை சொல்கின்றாய்? நாம் இருவருமே சுதந்திரமானவர்கள் அல்ல. நாம் காலத்திற்கு கட்டுப்பட்டவர்களே. நமக்கு கட்டளையிடப்பட்ட பணியை நாம் மேற்கொள்கின்றோம், அவ்வளவே. இவ்வாறு வாக்குவாதம் நடைபெற்று கொண்டிருந்த அந்த இடத்திற்கு காலபுருஷன் வந்தார். காலபுருஷன் வேடனிடம் கூறினார், வேடனே, எந்த உயிரினத்தின் மரணத்திற்கும் நானோ மரண புருஷரோ அல்லது இந்த பாம்போ காரணமில்லை. நாங்கள் அனைவருமே செயலுக்கான உடனடி காரணம் மட்டுமே. அர்ஜுனகா, இந்த சிறுவனுடைய கர்ம வினைதான் எங்களை இவ்வாறு செயல்பட வைத்துள்ளது. வேறு எதுவும் காரணமில்லை. இவன் தனது கடந்த கால கர்ம வினையின் காரணமாகத்தான் கொல்லப்பட்டுள்ளான். நாம் அனைவருமே நமது வினைகளுக்கேற்ப செயல்படுகின்றோம். கர்மா நமது மகன்களைப் போன்றே நமது முக்திக்கும் உதவியாக உள்ளது. மேலும் கர்மாவே நல்லவரையும் தீயவரையும் வெளிப்படுத்துகிறது. களிமண்ணை கொண்டு குயவன் தான் விரும்பும் வடிவில் பொருட்களை உற்பத்தி செய்கின்றான். அதுபோலவே நமது கர்ம வினைகளின் காரணமாகவே நாம் பல்வேறு விதமான பலன்களை அடைகின்றோம். எனவே நானோ நீயோ மரணமோ இந்த பாம்போ அல்லது இந்த வயதான பிராமண பெண்மணியோ இந்த சிறுவனுடைய மரணத்திற்கு காரணமில்லை. அவனுடைய மரணத்திற்கு அவனேதான் காரணம். கால புருஷனுடைய இந்த வார்த்தைகளை கேட்ட கௌதமி வேடனிடம் கூறினாள், என் மகன் தனது கர்ம வினையின் காரணமாகத்தான் மரணமடைந்துள்ளான். மேலும் எனது கடந்த கால கர்ம வினையின் காரணமாகவும் தான் நான் எனது மகனின் மரணத்தை சந்திக்க வேண்டியுள்ளது. காலம் மற்றும் மரண புருஷர்களே, இங்கிருந்து செல்லுங்கள். அர்ஜுனகா, இந்த பாம்பை விடுவித்துவிடு என்றாள் அவள். காலம், மரணம் மற்றும் பாம்பு என அனைவரும் அவர்களது இருப்பிடத்திற்கு திரும்பி சென்றனர். இப்போது கௌதமியும் வேடனும் மன நிம்மதியடைந்தனர். இவ்வாறாக விவரித்து கொண்டிருந்த பீஷ்மர் கூறினார், யுதிஷ்டிரா, உனது துயரத்தை விடுத்து மனம் அமைதி கொள்வாயாக. மனிதர்கள் நரகமாயினும் சொர்க்கமாயினும் அவர்களுடைய கர்ம வினைகளையே அனுபவிக்கின்றார்கள். இந்த போருக்கான காரணம் நீயோ அல்லது துரியோதனனோ அல்ல. இந்த போரில் கொல்லப்பட்டுள்ள அரசர்கள் அனைவரும் தங்களுடைய விதியின் பலனாகத்தான் மரணமடைந்துள்ளனர். இவ்வாறு பீஷ்மர் கூறிய அனைத்தையும் கேட்ட யுதிஷ்டிரர் மனம் நிம்மதியடைந்தார். பூரணத்தில் பக்குவம் அடைந்தவர்கள் தங்களுடைய கடந்த கால விளைவுகளின் காரணமாக வரும் துன்பங்கள் எதுவானாலும் அதனை மறுப்பின்றி பொறுமையுடன் ஏற்றுக்கொள்கின்றனர். வாழ்க்கையின் பாடங்களை மற்றவர்களை குறை கூறுவதின் மூலமாகவோ அல்லது மரண புருஷரை நிந்திப்பதின் மூலமாகவோ அவர்கள் திசை திருப்ப முயற்சிக்க மாட்டார்கள். இதனை இவ்வாறாக ஏற்றுக்கொள்வதே ஆன்மீக வாழ்வின் அடிப்படையான முக்கியத்துவம் வாய்ந்த முன்னேற்ற படியாகும்.